எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்க தெரியுது ரொம்ப மகிழ்ச்சி இன்னைக்கு எங்க படத்துல ஒரே ஒரு டைலாக் இருக்குது அதுக்கு நான் அன்பு தம்பி பிரசாந்த் நேரத்தில் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அதுல ஒரு நிறைய டைலாக்ஸ் இருக்குது அதுல ரொம்ப பிடித்தமான எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த டைலாக் சாமிக்கு அடுத்து இல்லடா கொண்டாட்டி தாண்டா சாமி அந்த சாமிகளுக்கு இன்னைக்கு அநேரத்துடன் நல்வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் இப்ப வரைக்கும் தான் குடும்பத்தை நினைக்காம போராடிக்கிட்டு இருக்கிற நம்ம இராணுவ வீரர்கள் நம்ம சாமிகளுக்கு எல்லாரும் எழுந்து நின்று ஒரே ஒரு கை தட்டி அவங்க மரியாதை சென்று நல்லா நினைக்கிறேன்

நேராக திருப்பூருக்கு வந்துட்டேன் நானும் என் ஃப்ரெண்டு ரெண்டு மூணு செந்தமெல்லு முத்தையா திவாகர் நாலஞ்சு பேர் வந்தோம் தமிழ்நாடு தேட்டருக்கு ஏற்ற மாதிரி அந்த பல்லட ரோடுன்னு நினைக்கிறேன் பல்லட ரோட்டில் தமிழ்நாட்டிற்கு ஏற்ற மாதிரி சிரி ஊன் கியூரிங்னு ஒன்று இருக்குது தான் நான் வேலை செஞ்சேன் அப்போ ஒரு நாளைக்கு இருபது ரூபா சம்பளம் எங்களுக்கு இருபது ரூபா ஏழு நாளைக்கு நூற்றி நாற்பது ரூபா வரும் அதில் ஒரு எழுபது ரூபா செலவு பண்ணிவிட்டு ஒரு எழுதுபா ஊருக்கு அனுப்புவேன் சில நேரங்களில் கொஞ்சம் கையை நல்லா சாப்பிட்டு போடுவேன் ஒன்று இருக்குது பேக்கரி நினைக்கிறீங்க சத்தியா பேக்கரி வேலை செய்கிற காசை பூர போடுவாங்க அங்கே ஒரு தேங்காய் பண்ண கொடுப்பாங்க பிச்சுடுவாங்க பிச்சுட்டாங்க இந்த தேங்காய் பண்ண முக்கோட சைஸ்ல இருக்கும் ஒன்னே கால் ரூபா அப்படியே காசை உள்ளே அப்படியே உள்ளே அப்படியே உள்ளே எண்ணிக்கிட்டே வருவேன் ஒரு தேங்காய் பண்ணி சாப்பிட்டோம்னா ஓகே ஒரு டீ ஒன்னே கலு ஒன்றே கலு இது ரெண்டு சிட்ட வருவேன் வந்தோன்னு சரி வேண்டாம் எதுக்கு அமைஞ்சு ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு போயிரு கல டீயை குடிச்சிருக்கு குடிச்சிட்டு அந்த படியில் இறங்க முடியாது கூட வந்த முத்தி அடுத்து அமை அமைக்கிட்டு இருப்பா வாயில் அவன் திண்டுக்கிட்டு இருப்பேன் டே நீ சாப்பிட்டாடா இல்லடா எப்படி இப்போ சாப்பிடுவோம் அப்புறம் மூணு மணிக்கு சாப்பிடுவோம் அப்புறம் நைட் வருவோம் ஒரு மூன்று மூன்று நாலு ரூபா போயிருந்தா வேணாம் அப்புறம் வீட்டுக்கு அனுப்பி இடிக்கும் வேணாம் சரி வாடான்னு போயிருவேன் போ போ அந்த ஸ்மெல்லு விடாதுங்க இவ என்ன பண்ணுவேன் அங்கேயே திண்டு தொலைச்சிட்டா பரவாயில்ல அதை திண்டுக்கிட்டே என் கூட வருவா கம்பெனி வரைக்கும் இப்ப எனக்கு நான் வேகமா நடக்க ஆரம்பிச்சிருவேன் எனக்கு அந்த ஸ்மெல்லு இருக்கு இல்லையா நீ நான் போவேன் கம்பெனிகிட்ட கால் வைக்கிற பிறப்பு கடைசியா குடிச்சிட்டு ஏப்ப விடுவேன் அப்படியே திரும்பிவேன் நீ இதான் அந்த திண்டு திருன்னு ஓடியாந்து அந்த டேபிளில் உட்காந்து ரெண்டு தேங்காய் பனை வாங்கி கொடுத்து பார்த்துக்கலாம்டா ரெண்டு தேங்காய் பனை வாங்கி ஒரு ஃபுல் ச கட்டு கட்டிவிட்டு தான் திருப்பி நான் அவ்வளோ போவேன் அந்த தேங்காய் பணம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் வேலையில் வேலைகள் இருந்தால் அன்றைக்கி நல்லா இருக்காங்க எல்லாருமே கஷ்டப்படாமல் யாரும் வந்ததே இல்லை அந்த சிறுகோம் கீழே அவ்வளோ அவ்வளோ பார்த்துருக்கோம் அந்த முதலாளிகள் பேர் வந்து கோவிந்த ஒருத்தர் ஒருத்தருந்தாங்க செல்வன் மொத்தம் மூணு அந்த முதலாளி நல்ல மனிதர்கள் நல்லா பார்த்துக்கிருவாங்க நல்லா பார்த்துக்கோங்க எந்த குறையும் வைக்க மாட்டாங்க அப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்ப ஒரு கஷ்டப்படுற காலத்தில் என் லைஃப் ஃபஸ்ட்டு நான் வேலையை ஆரம்பிச்சது திருப்பூர் தான் இன்னைக்கு என் வாழ்க்கையை ஆரம்பித்தது அடிக்காட்டதுன்னு பரவாயில்ல அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தது இப்படி தாண்ட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தது திருப்பூர் இந்த மண்ணு தான் எனக்கு ஒரு போதி மரமாக நான் நினைக்கிறேன் திருப்பூரில் வந்தால் ஒரு ஒரு ஊரில் அப்படிதான் பாம்பே போனால் இந்தி கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க பெங்காலி போனால் அது ஒன்று கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க கர்நாடகா போனால் அது கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க கன்னட இது கன்னட பாஷை கேரளா போன ஒரு பாசை கத்துக்கா சொல்லுவாங்க எல்லா ஸ்டேட்டுக்கும் போட கத்துக்கலாம் ஆனா ஒரே ஸ்டேட்ல எல்லா பாஷையும் கத்துக்கிறது என்ன திருப்பூர் மட்டும் தான் பத்து நாள் இருந்தாங்க போதும் கொத்த நாள்ல இருந்து கோடிசு வரைக்கும் எல்லா லாங்குவேஜ் பேசுவேன் ஏய் நான் எவ்வளவு பெரிய கோடிசு வரை நீ கொத்த நாள் இருந்துட்டு போ இருந்துட்டு போ எல்லா லாங்குவேஜ் தான் பேசுவேன் எல்லா லாங்குவேஜ் பேசுவாங்க சொல்வாங்க திருப்பூர்ல ஒருத்தன் போய் வாழ முடியாதவன் இந்த உலகத்தில் தொழிலாளியாக மட்டும் உயர்ந்த ஊர் அப்படின்னு திருப்பூர் மட்டும் சொல்லலாம் தன்னைத்தானே சரிக்க கிட்ட எல்லாரும் வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அதுக்கப்ப அவனுக்கு வேலை கொடுத்து அதுக்கு அதுக்கப்ப வேலை கொடுத்து அவர் மேல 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 ஒரு ஸ்டேஜ் அவர் ஓனராய் அப்ப அவர் ஓனராய் இப்படி ஒரு லேபர் இன்னைக்கு முதலாளி ஆகி இன்னைக்கு திருப்பூர்ல ஏன் இந்தியாவில் இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஏற்றுமதி போயிட்டு இருக்கிற ஒரு ஒரு ஸ்டேட்ல ஒரு ஒரு மாவட்டம்னு கண்டிப்பா திருப்பூர் மாவட்டம் தவிர்க்கவே முடியாது உலகத்தில் எந்த நாட்டில் இருக்க கூட நம்ம தெரிய போடுறேன் இங்க நம்ம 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 பங்காளி கோவால் தச்சா தான் இருக்கும் நம்ம மாப்பிள்ளை சந்திரசேகர் தச்ச பண்ணி இருக்கும் அப்பேற்பட்ட இந்த திருப்பூர்ல நான் வேலை செஞ்சு இன்னைக்கு நாங்கள் வந்து நான் போய் சென்னையில் போய் பல வேலைகள் கஷ்டப்பட்டு பல வேலைகள் பார்த்து அப்படி இப்படி வந்து ஒரு கதை நாயகனா வந்து இன்னைக்கு எந்த இடத்துல ஒரு ஒரு பில் ரிலீஸ் நடக்குது பாருங்க

அங்க இருந்து இருந்து என்ன நடந்து வந்து நாங்க வரப்ப செவப்ப கம்பளை வச்சு என்னை கூட்டிட்டு வந்த மறுச்சு அத்தனை பேர் வரலை என்னை எல்லாருமே கைதெட்டு விசரித்து என்ன எல்லாரும் கூட்டியாரும் மேல விட்டு போன மாதிரி இருக்குது நீ நெல்றா உனக்கா இல்லை நீ நிற்காம யாருடா நினைக்கிற நீ நின்றா நாங்களும் எடுத்து வர்ற மாதிரி இருந்துச்சு இந்த மண்ணும் இந்த மக்களும் என் வாழ்க்கையில் எனக்கு எத்தனை ஊர்ல எத்தனை எனக்கு எவ்வளவு எனக்கு உதவியாக இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த மண்ணும் இந்த மக்களும் என் பிள்ளை என் சஞ்சரி வர வரைக்கும் இந்த தொடர்பு இருக்கும் நான் நம்புறேன் இந்த ஆசிர்வாதம் இருக்கும் நம்புகிறேன் அமைதி பாருங்க எங்கெங்கேயோ இது ஒரு ப்ரீ ரிலீஸ் பண்ற அந்த ஈவெண்ட்டு ஆனால் இங்க போது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் டக்குன்னு ஒரு முடிவாச்சு அப்ப அன்பு தம்பி எல்லாரும் சொல்ற மாதிரி உதய சங்கர் மிகப்பெரிய ஒரு உத்தியத்தில் இருக்காப்புல மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்காரு அவர் ஒரு உயரத்தில் அப்படி ஒரு போஸ்டிங்ல இருக்காரு எனக்கு அதை சொல்லாமல் வேணான்னு கூட தெரியல அப்படி ஒரு போஸ்டிங்கில் இருந்துக்கிட்டு நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம தன்னாடு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு போஸ்டிங் இருக்காரு அந்த தம்பி அந்த தம்பியில் என் தம்பி எனக்காக இந்த படம் உறவுகள் சார்ந்த படத்தை கொண்டு சேர்க்கணுன்றக்காக ஒரு பத்து நாளாக அவன் தூங்கவே இல்லை அவ்வளோ வேலை செஞ்சுட்டான் மனுஷன் அவ்வளோ என்னது எல்லா காலேஜ் ஓனரும் அவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காங்க அவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டாக அத்தனை கல் எப்படி தம்பி இவ்வளவு பேர்த்த சம்பாரிச்சுங்க ஒண்ணுமே இல்லை அன்பு தான் அவன் அன்பால மட்டுமே அவ்வளவு பேர்த்த சம்பாரிச்சிருக்காங்க அப்படி கோயம்புத்தூருக்கு வந்தப்ப திடீர்னு கேட்டப்ப இந்த நெப்ட் டீ இந்த இந்த டீம் இந்த காலேஜ் உறுப்பினர்கள் அண்ணன்களை கேட்டப்ப உடனே ஓகே சொல்லிட்டாங்க ஒரு ஒரு வார்த்தை நினைக்கிறேன் வாங்க உங்களுக்கு பணம் யாருக்கு பண்ண போறேன் நம்ம ஊருக்கு வாங்க நம்ம மக்களை சந்திக்க அதுக்கு நான் என்ன வேணுமோ பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி உடனே ஏற்பாடு பண்ணாங்க இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அன்பு உள்ளங்கள் ராஜா சண்முக மோகன் சார் மறக்கவே மாட்டேன் சார் நான் இந்த படத்தை தாங்க சார் இந்த படத்தை விட்டுருங்க சார் இந்த படத்தை மீறி என்னை உடனே நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சு சொல்ல சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் அதை விட இன்னும் ஒரு சிறந்த விஷயம் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு ஒட்டுமொத்த சினிமா அப்படின்னா தமிழ்நாடு தேட்டர்கள் சங்க தலைவர் சினிமா அப்படின்னா திருப்பூர் சுப்பிரமணியன் தவிர்த்து சினிமா பேசவே முடியாது அவருக்கு எல்லாமே தெரியும் அவர் லைப்ரரி அவர் லைப்ரரி பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போனா ஒரு சினிமா ஒருத்தர் எடுக்கிறவன் எடுக்கணும்னு நினைச்ச வரவேன் இல்லை வேண்டாம் யோசிப்போம் எடுக்க வேண்டாம் நினைச்சவன் இல்லை சரியா எடுத்த எடுக்கலாம் இல்லை பணம் இப்படி போட்டால் அந்த பணம் வரும் இப்படி போனால் அந்த பணம் வராது ஒரு சினிமாவை பிரிச்சு பிரிச்சு அவ்வளோக்கு அவர் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் வந்து எல்லாருமே வந்து ஒரு அப்பப்போ ஒரு ஒரு அவருடைய இன்டர்வியூவா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அவருடைய பதிவை உடனே உடனே அதை பார்க்க தோணும் அவர் என்ன சொல்லியிருக்காரு இன்னைக்கு திருப்பசம் என்ன சொல்லிருக்காரு அப்படி ஒரு மிகப்பெரிய மொழியை சினிமாவை நேசிக்கிறதை அன்பத்தை முத்துக்கும சொல்ற மாதிரி சினிமாவை நேசிக்கிறதுல அந்த ஸ்டேட் பார்வர்டு மகேஷ் நண்பர் சொன்ன மாதிரி ஸ்டேட் பாடு எதுவா இருந்தாலும் பட்டு